கோவலன் சாமியை கூட காணாமல் போய் இங்கே கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. கோவலன் சாமியை எங்கே போட்டிருக்கு? யாராவது இருந்தால் வந்து வாங்கிக்கோங்க. கோவலன் சாமி.
பாட்டாளி மக்கள் கட்சி வாழ்க சொல்லலாம். நாங்க வாழ்றது உங்களையும் சேர்த்துதான். ஜெயங்கிறது வாழ்கங்கிற அர்த்தம் தானங்க. அதேதான் இயக்கம். தனி மனிதன ஒரு பேரை சொல்லவே இல்லையே, நான் தலைவர் பேர் யாரையும் நான் சொல்லவே இல்லையே, இயக்கமா தானே சொல்றோம். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் சார்பாக இந்த அரங்கில் ஒருங்கிணைத்திருக்கிற, வெறுமனை பேர்ல மட்டும் இல்லைங்க, மனதோடு மனதாக ஒருங்கிணைந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ். எடப்பாடிகிட்ட கேட்டா யார் பிரதமராகுனா தெரியல, நாடாளுமன்ற தேர்தலா யோசிக்க தெரியல. வெறும் ஈகோவை தலையில வச்சுக்கிட்டு இன்றைக்கு ஒட்டு மொத்தமாக ரெண்டு தலைவர்கள் வளர்த்த இயக்கத்தை அழித்து முடித்து கொண்டிருக்கிறார்கள். வேற மைக் இருக்குமா? அழித்து முடித்து வைத்திருக்கிறார்கள். எஸ்டிபிஐக்கு கொடுத்திருக்கிறாங்க, எஸ்டிபிஐக்கு கொடுத்திருக்கிறாங்க. தேசிய புலனாய்வு துறையினால் விசாரணை வளையத்துக்குள்ளாக்கப்பட்ட ஒரு தீவிரவாத சிந்தனை உள்ளே ஆளத்தான் இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. யோசிக்க வேண்டாமா எல்லாரும்? ஆனால் ஒரு ஆபத்து இருக்கு. இந்த ஜனங்க ரெட்டை இலையை பார்த்தோன்னே எம்ஜிஆரையே நினைக்குது. நீங்கள் தயவு செய்து களத்துக்குள்ள பூந்து நீ பார்க்குற ரெட்டை இலையில எம்ஜிஆர் இல்லை, எம்ஜிஆர் இல்லை, நீ பார்க்குற ரெட்டை இலையில அம்மாவும் இல்லை, நீ பார்க்குற ரெட்டை இலையில நம்பியார் தான் ஐயா இருக்கான், அதுக்கு போட்டு தொலைஞ்சிடாதுன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நீங்கள் எல்லாரும் வாக்குகளை போடுகிறவர்கள் மட்டுமல்ல, எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒருமுகப்படுத்தி வாக்குகளை ஒரு மையமாக ஆக்கி மாம்பழம் இந்த திண்டுக்கலில் வெற்றி பெற்றால் மட்டும் நரேந்திர மோடி பிரதமராக போறாரா? அவர் ஏற்கனவே ஆயிட்டார் பிரதமராக. நரேந்திர மோடி அவர்கள் அருணாச்சல பிரதேசத்தில் 5 பேர் ஏற்கனவே அண்ணா போஸ்ட் ஆயிட்டாங்க. பிறகு ஏங்க நீங்கள் மாம்பழத்துக்கு ஓட்டு கேட்குறீங்க? காரணம் இருக்கிறது, ஒரே ஒரு காரணம் இருக்கிறது. டெல்லியில் மட்டுமல்ல, பிரதமர் நரேந்திர மோடியின் அவர்களின் செயல் திட்டங்கள் தென் தமிழகத்தின் எல்லையில் இருக்கிற திண்டுக்கல் வரைக்கும் பிரதிபலித்திருக்கிறது, வெற்றியாக மாறி இருக்கிறது என்று நிரூபிப்பதற்கான கருவிகள் யாருங்க? நாம தான். உங்களோடு சேர்ந்து நானும் தான். என்னை அப்படியான ஒரு கருவியாக்கி கொண்டுதான் உங்களிடம் வந்து நிற்கின்றேன். தோழர்களே, இதில் சத்தியமா துண்டை கலட்டிட்டா நீங்க நானும் திண்டுக்கல் மண்ணை சேர்ந்தவர்கள், நீங்கள் நானும் திண்டுக்கல் மண்ணை சேர்ந்தவர்கள். இந்த மண்ணின் நல்வாழ்வுக்காக, வாழ்வியல் ஆதாரங்களுக்காக பாடுபட்டு கொண்டிருப்பவர்கள். 4 அமைச்சர்கள் நாசமாக்கிட்டாங்கன்னு சொன்னார்ல, ஏன் புலம்புறாரு? ஏன்னா நான் பிறந்த ஊர்ல தொழில் வளரல, என் பிள்ளை வயக்காட்டில இருந்து படிக்க வைக்கிறேன், வயக்காட்டில் உழைச்சி உழைச்சி சேர்த்துக்குள்ளேன்னு படிக்க வச்சுறேன். படித்து முடித்த பிறகு வேலை பார்க்க எங்கேயோ போய் உட்காந்தான்னா தாய் தகப்ப அனாதையா தெருவழியில் நிற்கிறான். ஒரு குடும்பம் சிதைந்து போனால் வாழ்வியல் காணாமல் போகிறது, எங்களது பண்பாடு காணாமல் போகிறது. நாளைக்கு என் பிள்ளைக்கு இந்த திராவிட கழகத்துக்கு ஆளுகளையெல்லாம் வச்சுக்கிட்டு அவனை மாதிரி இருன்னு எங்கேயாவது உதாரணம் சொல்றதுக்கு இருக்கா? விஷயத்தை சரியாக யோசித்து திமுக காரன் கேட்டிருந்தா மக்களுக்கென்றால் மோடி அவர்கள் தந்துவிட்டு போயிருப்பார். ஆனா அப்படி ஒரு நகர்வு அந்த திராவிட முன்னேற்ற கழகம் 38 எம்பிகள்ல எங்கேயாவது இருந்ததுன்னு யாராவது சொல்ல முடியுமா?